السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி போந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்துக்கு ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான். தன்னுடைய திருமறை குர்ஆனில் இந்த அருட்கொடை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا, அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளை நம்மால் எண்ண முடியுமா என்றால் ஒரு கால் எண்ண முடியாது. அவ்வளவு அருள் புரிஞ்சிருக்கிறான். இன்னைக்கு அப்படிப்பட்ட அருட்கொடைகளில் ஒரு அருட்கொடையை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். என்ன அருட்கொடை என்றால், நமக்கு அல்லாஹ் வழங்கிய வாழ்வாதாரம். அதிலே குறிப்பா உணவு. நம்ம சாப்பிட்றோம் இன்னைக்கு சாப்பாடு எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாம அல்லாஹ் நமக்கு தந்துட்டு இருக்கிறான். அல்லாஹ்வுடைய கிருபையினால நல்ல சிறப்பா நல்ல வளத்தோடு என்ன செய்யறோம், நாம ஏராளமான உணவுகளை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். இது அவன் நாடு போய் தான் நமக்கு கிடைக்குது.
அவன் நாடல வைங்களேன் நமக்கு கிடைக்காது. ஏன்னா அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு பொருளாதாரத்தை என்ன செய்வான்? தாராளமாக வழங்குவான், குறைச்சி வழங்குவான். அல்லாஹு எபுசுத்து ரிஸ்கலி மையஷா ஒயக்குதிர். தான் நாடியவர்களுக்கு அவன் பொருளாதாரத்தை தாராளமாக வழங்குவான், குறைச்சி வழங்குவான். அப்ப அந்த அடிப்படையில் அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நமக்கு உணவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. குறிப்பா இந்த ரமலான் மாதம் வந்துட்டா வைங்களேன், ரொம்ப வகை வகையான உணவுலாம் நம்ம சாப்பிடுவோம், அப்படிதானே? வடையிலேயே பல விதம் இருக்குது, ஜூஸ்லேயே பல விதத்துல என்ன செய்வோம், குடிப்போம். இப்படி அல்லாஹ் நமக்கு அருள் புரிஞ்சிருக்கிறான். அதே நேரத்தில் சில பேருக்கு சஹர் உணவு கூட இருக்காது, சில பேருக்கு இஃப்தார் அந்த நேரத்தில் நோன்பு திறக்க கூட உணவு இருக்காது. நீங்க பார்க்கலாம், பலஸ்தீன மக்கள் ஒண்ணுமே இல்லாம நோன்பு பிடிக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லாம நோன்பு திறக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கா இல்லையா? அப்ப இந்த உணவு என்பது மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. இது அருட்கொடை. இந்த அருட்கொடை குறித்து நாளை மறுமை நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஒரு சம்பவத்தின் மூலமா நம்ம உணர்த்தி காட்டுறாங்க. அந்த சம்பவத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். உண்மையிலேயே அந்த சம்பவம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சம்பவம், உணர்ச்சி பூர்வமான ஒரு சம்பவம். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகலிலோ அல்லது இரவிலோ, ஹதீஸ்ல அப்படிதான் வருது, பகல்லையோ இரவுலையோ ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்கன்னா வீட்டை விட்டு வெளியே புறப்பட்டு வெளியே போறாங்க. அப்படி போகும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவையும் மீட் பண்றாங்க. ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, வெளியில பாக்குறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேர்ட்டி கேட்கிறாங்க, மா அஹ்ரஜகுமா மின் புயூத்திக்குமா ஹாதிஹி ஸாஆ, என்னப்பா இந்த நேரத்துல வெளியே வந்திருக்கீங்க ரெண்டு பேரும், ஏன் வந்தீங்க அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ்ட்ட ரசூலுல்லாஹ் வந்து அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கேட்கிறாங்க. அதுக்கு அந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க, அந்த ரெண்டு பேரும் என்ன பதில் சொல்றாங்கன்னா, அல் ஜூ யா ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. அல் ஜூ யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே பசி, பசி வீட்டுல இருக்க முடியல, அதனால வெளியே. ரெண்டு பேர் யார் தெரியுமா? அபூபக்கர்லாம் டாப்பு ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் டாப்பு தான். நம்ம கிட்ட ஷைத்தான் எப்பொழுதுமே இருப்பான். ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தெருவுல வந்தாங்க வைங்களேன், ஷைத்தான் ஆஹா உமர் இந்த பக்கம் வராரு அலர் அடிச்சுட்டு ஓடுவான். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட ஈமான்லாம் ரொம்ப ஹை, நம்மளாம் பக்கத்துல போக முடியாது, அப்படி சிறப்புக்குரியவங்க.
வாழும் போதே சொர்க்கம் குறித்து நன்மாராயம் சொல்லப்பட்டவங்க, வாழும் போதே சொர்க்கம் குறித்து நன்மாராயம் சொல்லப்பட்டவங்க. அப்படிப்பட்ட டாப்பஸ்ட் சஹாபாக்கள் ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் வீட்டில் என்ன இல்லை, உணவு இல்லைங்க, சாப்பாடு இல்லைங்க. இது மாதிரி நம்ம என்னைக்காவது வெளியே வந்திருக்கிறோமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ரெண்டு பேரும் வெளியே வந்து சொல்றாங்க, யார சொல்ல பசி யார சொல்லலா அப்படின்னாங்க. அப்ப ரசூல்லாட்ட கேட்குறாங்க, நாங்க பசியில வெளியே வந்தோம், நீங்க எந்த நேரத்தை வெளியே வந்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப ரசூல்லா சொல்றாங்க, வா அனா, நானும் வல்லாஹின்னு ஒரு வார்த்தையை போடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஒரு வார்த்தையை போடுறாங்க. எப்படி சொல்றாங்க? வல்லதி நஃப்ஸி பி யதிஹி, என் உயிர் எவன் மீது எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா அஹ்ரிஜனி அல்லதி அஹ்ரஜகுமா கூமு, என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நானும் புறப்பட்டு வந்தது உங்கள் ரெண்டு பேரும் என்ன வெளியேற்றிச்சோ அதுதான் அப்படிங்கிறாங்க. எனக்கு பசிப்பாகிறாங்க ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு நிலை பார்த்தீங்களா? ரசூலுல்லாஹும் பசியில என்ன செய்றாங்க, வீட்டுல இருக்கும் முன்னே வெளியே வராங்க. அப்போ உங்க ரெண்டு பேரும் என்ன வெளியே வர செய்ததோ அதே என்னையும் வெளியே வர செய்தது என்று கூறிவிட்டு சரி வாங்க அப்படி போவோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரையும் கூட்டி அனுப்புறாங்க. ஒரு அன்சாரி தோழர் வீட்டுக்கு போறாங்க ரசூலுல்லாஹ். அங்க போய் ஏதாவது கிடைச்சா சாப்பிடலாங்கிற ஒரு எண்ணம் தான் போல. அப்போ போறாங்க, நேரா அந்த அன்சாரி வீட்டுல போய் நிக்கிறாங்க. இந்த வீட்டுல அந்த அன்சாரி தோழர் இல்லை, அவங்க ஒய்ஃப் தான் இருக்கிறாங்க. அவங்க ஒய்ஃபுக்கு இந்த மூணு பேத்தையும் பார்த்து சந்தோஷம். ரசூலுல்லாவை அபூபக்கர் இல்லாம உமர் இல்ல மூணு பேத்தையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, எங்க உங்க கணவர் எங்க அப்படிங்கிறான். ஐன ஃபுலானுன், அவர் எங்க அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வந்து நல்ல தண்ணி எடுக்க போயிருக்கிறாங்க எங்களுக்காக அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க, மர்ஹபா வ அஹ்லா, வாழ்த்துக்கள் வாங்க அப்படின்னு வரவேற்கிறாங்க. மர்ஹபா வ அஹ்லா, வாழ்த்துக்கள் வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அன்சாரி தோழர் வந்துடுறாரு. அவருக்கு இவங்களை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம். விருந்தாளி, சூப்பரான விருந்தாளியை நான் வந்து இன்னைக்கு சந்திச்சிருக்கேன், எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே உட்கார வச்சுட்டு என்ன பண்றாருன்னா, அவர் போயிட்டு தன்னுடைய தோட்டத்துக்கு போயிட்டு ஒரு பேரிச்சங்கொலைய போய் எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்து அதுல செங்காய் இருக்குது, எல்லா காயும் இருக்குது. ரசூலுல்லாஹ் கிட்ட அவங்க மூணு பேர்த்த வச்சு சாப்பிடுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சாப்பிடுறாங்க. உடனே சும்மா அடுத்த இன்னொரு ஏற்பாடு பண்றாரு. ஒரு ஆட்டை போய் அறுக்க போறாரு. உடனே ரசூல் எச்சரிக்கிறாங்க. என்ன எச்சரிக்கிறாங்கன்னா, பால் தரக்கூடிய ஆட்டை நீ அறுத்துறாத அப்படிங்கிறாங்க. அங்கேயும் சட்டம் பாயுது பாருங்க, பால் தரக்கூடிய ஆட்டை நீ அறுத்துறாத, நான் எச்சரிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அவர் வேற ஆட்டை என்ன செய்றாரு, அறுத்து சமைச்சு அவங்களுக்கு விருந்து வைக்கிறாங்க. விருந்து வச்ச உடனே நல்லா சாப்பிட்டு முடிக்கிறாங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டு எல்லாருமே என்ன செய்றாங்க, 3 பேருமே அவங்கள்ட்ட பேசி முடிச்சுட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து ரசூலா சொல்றாங்க, கவனிங்க, வயிறு நிரம்பி தாகம் தணிந்த போது, சுப்ஹானல்லாஹ், வயிறு ஒட்டிய நிலையில தான் வெளியே வந்தாங்க. அல்லாஹ் எப்படி உணவு கொடுக்குறான் பாருங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டு வயிறெல்லாம் நிரம்பி தாகம்லாம் தணிந்த போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அபூபக்கர் அலி அவங்கள்ட்டையும் உமர் அலி அவங்கள்ட்டையும் சொல்றாங்க, வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த இறைவன் மீது ஆணையாக சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த அருட்கொடை குறித்து நீங்கள் நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவீர்கள். சுப்ஹானல்லாஹ். இது இந்த உணவு இருக்குல்ல, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, அதாவது லதுஸ் அலுன்ன அன் ஹாதன் நஈமு யௌமல் கியாமா, இந்த உணவு ஒரு அருட்கொடை, இது குறித்து நீங்க என்ன செய்வீங்க, நாளை மறுமையில நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். பசி உங்களை உங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றியது, பின்னர் இந்த அருட்கொடையை அனுபவித்த பிறகு நீங்கள் திரும்பி உங்க வீட்டுக்கு போறீங்க. வயிறு காலியா வந்தீங்க, இன்னைக்கு வயிறு நிரம்ப நீங்க போறீங்க. இதுவும் அருட்கொடை. என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் அந்த இடத்த சொன்னாங்க. அப்போ உணவு என்பது சாதாரண. இப்ப நமக்கு அருட்கொடையே தெரியாதுங்க. ஏன் தெரியுமா? தெரியாது. ஏன் தெரியாது? ஏன் தெரியாது? உணவு ஏன் அருட்கொடையே தெரியாது? ரெகுலரா கிடைச்சிட்டு இருக்குது, எல்லா நேரத்தையும் சாப்பிடுறோம். சாப்பாட்டுக்கு நிக்க நம்ம குறை இருக்கா? வீட்டுல நிக்காத அடுப்பு இருக்கப்படாம இருந்திருக்கா? இல்ல. அதனால தெரிய மாட்டேங்குது. எப்ப தெரியுமா தெரியும்? இதுல அல்லாஹ் சோதனை தந்தாலும் அப்ப தெரியும். ஒரு வேளை கூட சாப்பாட்டுக்கு இல்லாம இருந்தாங்களே, ஒரு கஞ்சி சோறாவது கிடைக்காது அப்ப நினைப்போம் பாத்தீங்களா? அப்பதான் உணவுடைய அருள் தெரியுங்க. அல்லாஹ் நான்னா அப்படியும் செய்வான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு அருட்கொடை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறானா, அதுவும் இந்த ரமலான் மாசத்துல பரக்கத்தாக்கி வச்சிருக்கிறாங்க. கூடுதல் செலவழிப்பு காசெல்லாம் ஒவ்வொரு மாசமும் ஒரு 5000 ரூபாய் வீட்டு செலவுக்கு எடுத்து வச்சேன்னா ரமலானுக்கு எவ்வளவு எடுத்து வைப்போம்? டபுளா எடுத்து வைப்போம். எல்லாம் செய்யறதுக்கு எவ்வளவு அருள் புரிஞ்சிருக்கிறான். இந்த அருட்கொடை கொடுத்து நாளை மறுமையில எல்லாம் விசாரிப்பான். அடே, எத்தனையோ பேரை பட்டினியா போட்டேன், எத்தனையோ பேருக்கு சக நேரத்துல உணவு இல்லாம கூட அவங்க இஃப்தார் நோம்பு தோற வச்சாங்க, உங்களுக்கு நான் தந்திருக்கேனே, இது குறித்து எல்லாம் மறுமையை விசாரிப்பான். அப்ப இதெல்லாம் இந்த நேரத்துல உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருப்ப அன்புக்குரியவர்களே, இந்த உணவு ஒரு காலம் வீண் வரையும் செஞ்சிட வேணாம். அதான் விஷயம். வீண் வரையும் செஞ்சிடக்கூடாது, ஒரு காலம் குப்பையில கொண்டு போய் போட்டுறக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லா அதை வந்து உபயோகிக்கக்கூடிய மக்களா இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தகவல் நிகழ்ச்சி அல்லாஹ்வுடைய கிருபையினால இன்றைக்கு வரைக்கும் ஏறத்தாழ 690 நாட்கள் ஓடி, 690 நாட்கள், 689 நாள். நாளைக்கு பேசினா 690.
நாளைக்கு இன்னைக்கு இரவு வந்து இன்னைக்கு மாதிரி நம்ம சந்திரன் நிலா புற பார்க்கணும். இப்போ புறையை பார்த்துட்டுனா நாளைக்கு ரமலான் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால ரமலான்ல தினம் ஒரு நிகழ்ச்சி நடைபெறாது என்பதை உங்களுக்கு ஒரு அறிவிப்பாக சொல்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு பிறகு இந்த ஃபஜ்ர் நேர பயான் நடைபெறும் என்பதையும் இந்த நேரத்தை உங்களுக்கு தகவலாக சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, ரமலானுடைய நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பள்ளி சார்பாக, கிளை சார்பாக சில செயல்பாடுகளை நம்ம வச்சிருக்கிறோம். அதாவது சஹர் பாங்கு, ரமலான்ல சஹர் பாங்கு சொல்லப்படும். அதே மாதிரி ஃபஜ்ரு பாங்கு சொல்லப்படும். சஹர் பாங்குக்கு ஒருவரை நியமிச்சிருக்கிறோம், ஃபஜ்ரு பாங்குக்கு என்ன செஞ்சிருக்கிறோம் ஒரு இது நபி வழி, இதை ஹயாத்தாக்கணுங்கிற அடிப்படையில் இந்த இது ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி லுஹர் தொழுகைக்கு பிறகு ஒரு 10-15 நிமிஷம் மிஷ்காத்து வகுப்பு ஒன்று நடைபெறும். அதனையும் சகோதரன் செய்யும் கலந்துக்குங்க. அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் இஃப்தார் ஏற்பாடு என்ன செய்திருக்கிறோம், ஆண்களுக்காக இஃப்தார் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி நோன்பு கஞ்சி விநியோகம் அசர் தொழுகைக்கு பிறகு பொதுமக்களுக்கு நோன்பு கஞ்சி விநியோகம் இருக்குது, அதையும் மக்கள் பயன்படுத்தி கொள்ளவும். அதே மாதிரி ரமலான்ல இரவு தொழுகை வந்து இஷா தொழுகை 8:30 மணிக்கும், அதனைத் தொடர்ந்து இரவு தொழுகை 8:50 மணிக்கும் என்ன செய்யும் நடைபெறும். 10 மணி வரைக்கும் அந்த இரவு தொழுகை நடக்கும். 10 மணியிலிருந்து 10:30 வரைக்கும் மார்க்க சொற்பொழிவு 30 நாட்கள் என்ன செய்யப்படும், இந்த மார்க்க சொற்பொழிவு நடைபெறும். அதே போன்று ஒற்றைப்படை இரவுகளை நம்ம ஹயாத்தாக்கணும் என்பதற்காக கடைசி பத்துகளை அந்த அந்த ஒற்றைப்படை இரவுகளில், அதுவும் இன்னும் கூடுதலாக அந்த இரட்டைப்படையில கூட என்ன செய்வோம், தஹஜ்ஜத் தொழுகை நடக்கும், ஒற்றைப்படை நிகழ்ச்சிகள் நடக்கும். அதனையும் என்ன செய்யும் மக்கள் கலந்து கொண்டு அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வரக்கூடிய ரமலானை உயிரோட்டமான ரமலானாக ஆக்கி வைப்பானாக. அதிகமான நன்மைகளை செய்து வல்லோனிடத்தில் மன்னிப்பை பெறக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்று நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவான் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.